புகையில்லா தமிழ்நாடு அந்த தீம் அடிப்படையில் வேர்ல்டு நோ டொபாக்கோ டே தினம் முன்னிட்டு இன்றைக்கு நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அந்த பைக் ரேலி வந்து பொதுமக்களுக்கு புகையில்லா தமிழ்நாடுக்கு உண்டான விழிப்புணர்வு பேரணி வந்து இன்றைக்கி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் முக்கியமாக வந்து டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் மூலமாக பயன்படுத்துகிற மூலமாக வந்து ஏற்படுத்துகிற ஹெல்த் ஹசார்ட்ஸு மற்றும் அது மூலமாக வந்து சமூகத்துக்கு ஏற்படுத்துகிற பாதிப்புகள் உள்ளிட்ட பல வகையான இஷ்யூஸ் பற்றி வந்து மக்கள் நடுவில் விழிப்புணர்வு ஏற்படுத்த உண்டான இந்த பேரணி வந்து இன்றைக்கி நம்ம தொடங்கியிருக்கோம். இது இல்லாமல் வந்து கடந்த வாரம் கூட வந்து நம்ம இந்த நோ டொபாக்கோ டே வந்து விழிப்புணர்வுக்காக நம்ம மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பள்ளி கல்லூரியில் இருக்கிற மாணவ மாணவர்களுக்கு வந்து ஒரு காம்படிஷன்ஸ் கூட நம்ம ஏற்பாடு பண்ணி அதில் முக்கியமாக வந்து பெயிண்டிங் காம்படிஷன்ஸ், ஸ்லோகன் காம்படிஷன் உள்ளிட்ட காம்படிஷன் வந்து தொடர்ந்து கடந்த வாரம் நம்ம வந்து ஏற்பாடு பண்ணி அதில் பல வகையான ஒரு விழிப்புணர்வு வந்து பள்ளி மாணவ மாணவர்களுக்கும் மற்றும் கல்லூரி மாணவ மாணவர்களுக்கும் வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கி நடந்திருக்க இந்த பேரணி வந்து தொடர்ந்து மக்கள் நடுவில் வந்து டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் பயன்படுத்துகிற மூலமாக ஆகிற பாதிப்பை பற்றி வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த உண்டான ஒரு நிகழ்ச்சி வந்து இன்றைக்கி நம்ம சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகள் நம்ம மாவட்டத்தில் வந்து நடக்க போகும். பள்ளி கல்லூரிகள் அருகில் வந்து இந்த மாதிரி ஏதாவது வந்து பேன் டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் சேல் ஆகிறது வந்து நம்ம கவனத்துக்கு வந்த உடனே உடனடியாக வந்து தொடர்ந்து ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் டீம்ஸ் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் முக்கியமாக வந்து ஃபுட் சேஃப்டி, காவல்துறை மற்றும் அந்த பகுதியில் இருக்கிற லோக்கல் பாடி, அது வந்து கார்பரேஷன் இருக்கலாம், டவுன் பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டி இல்லை பஞ்சாயத்து, வில்லேஜ் பஞ்சாயத்தில் இருக்கிற டீம் மூலமாக வந்து தொடர்ந்து வந்து ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது. கடந்த மாதம் கூட வந்து நம்ம மாவட்ட அளவிலான ஒரு ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் வந்து நடத்திட்டு அதில் வந்து பல வகையான பேன் டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் வந்து சீசர் கூட நம்ம பண்ணியிருக்கோம். அதனால் தொடர்ந்து பள்ளி கல்லூரிகள் அருகில் இருக்கிற இந்த மாதிரி ஏதாவது பேன் டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் சேல் நடந்துட்டுருக்குன்னா அதுக்கு உண்டான கடுமையான நடவடிக்கை வந்து தொடர்ந்து வந்து துறை சார்ந்த அதிகாரிகள் மூலமாக எடுக்கப்பட்டு வருகிறது.